எழுதுறதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் நான் தான் படித்தேன். நான் படித்து அதில் அப்புறம் கரெக்ஷன்லாம் சொல்லி அதுக்கப்புறம் திருப்பி அவர் அதை வந்து திருப்பி ஒரு ஒர்க் பண்ணி ஒரு பெரிய வேலை பண்ணியிருக்காரு. உண்மையாக இந்த படம் வந்து ரெகுலராக நீங்கள் பார்க்குற நம்ம இத்தனை நாளாக நிறைய பார்த்துட்டு இருக்க படங்களில் வந்து ஒரு சாஃப்டாக ஒரு ட்ராவலோட ஒரு மெச்சூர்டான ஒரு படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் வந்து வெற்றிக்கு எப்படி இருந்தாலும் சரி, படம் முடிய ரெடியான உடனே திடீர்னு சொன்னார், வெற்றி தான் நடிக்கிறேன்னாப்ப. அவருக்கு மட்டும் அவர் வெற்றி வந்து என்கிட்ட வந்து ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், இந்த மாதிரி ஒரு படம் நடிக்கிறேன், வித்தியாசமாக இருக்கும், ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும் அப்படின்னாரு. அவரு கடைசியில் அந்த படத்தை தான் இந்த படம் தெரிய வந்துச்சு. இந்த படமே வந்து நான் அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், இந்த படம் இந்த கதை எழுதும்போது யார் நடிக்க போறாங்க என்ன போறாங்கன்னு கேட்கும்போது சொன்னேன், நீங்கள் எழுதுங்க சார், எழுதி முடிச்சதுக்கப்புறம் அதுவே அவங்கள எல்லாரையும் கூட்டு வந்து உட்கார வச்சுக்கும், அந்த மாதிரி தான் அது சினிமா அமையும், உங்கள் படத்துக்கு யார் யாரெல்லாம் வரணுமோ வருவாங்கன்னாங்க. அதே போல் கடைசியில் வந்து படம்லாம் முடிஞ்சு வரும்போது தனஞ்சய் சார் வந்து அந்த படத்தை வந்து கரெக்டாக கொண்டு வரதுக்கான வேலைகளை கரெக்டாக பண்ணிட்டாங்க. இந்த டீமே எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. இப்போ வந்து விவேக் வசனாகட்டும், வெற்றியாகட்டும் நல்ல நண்பர் எனக்கு, நமக்கு கேமராமேன் வந்து ஒரு நண்பர், காசி விஸ்வநாதன் நண்பர், இப்படி எல்லாருமே நண்பர்கள் சேர்ந்துருக்கிறதுல நான் வந்து ஒரு சின்ன கேமியோ கேரக்டர் நடிச்சிருக்கேன். நானும் மனுஷபுத்திரனும் ஞானசம்பந்தம் சாரும் வந்து பயங்கரமான கேரக்டர் நடிச்சிருக்கோம். படம் வரும்போது எல்லாரும் விசில் அடிச்சு ஆதரவு தெரிவிங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லை நாங்கள். என்ன சார்? அதனால வந்து உங்களோட ஆதரவு நிச்சயம் தேவை. நிச்சயமா ஒரு ஃபீல் குட் படமா, ஒரு மெச்சூர் கண்டென்ட்டா, இது ஒரு பெரிய டைரக்டர் எடுக்க வேண்டிய படம். அது உண்மையாகவே அந்த மெச்சூரிட்டியோட அந்த கான்ஃபிடென்ட்டோட அந்த படத்தை இருக்கான்றது வந்து நான் வாழ்த்துறேன். ஸோ அடுத்தடுத்து வந்து ஒரு சொன்னார் சார் வந்து சொன்னார், இது ஒரு பெரிய பட்ஜெட் ஒரு படம் இருக்குன்னு. அந்த ஸ்கிரிப்ட் நான் படிச்சிட்டேன், ஒரு பெரிய ஸ்கிரிப்ட் வச்சிருக்காரு. அதனால கண்டிப்பாக இந்த படம் வெற்றி அடைஞ்சோன்னு அந்த படம் ஆரம்பிப்பார் கண்டிப்பாக. அது ஒரு பெரிய சோசியல் கருத்தோட வச்சிருக்கு. ஸோ அடுத்தடுத்த படங்களும் பெரிய படங்களாக பண்ணி வெற்றி பெற வாழ்த்துக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.